வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் வரும். ராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கார். அதுவும் கேதுடைய சாரத்தில் இருக்கும். நிறைய வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள், குழந்தைகளுக்கு உங்களுக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி, ஸோ 2இல் கேது, மற்றபடி 2 மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் வந்து 4இல் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி. மற்றபடி வந்து கணவன் மனைவி சேர்ந்து ஒரு வீடு ஏதாவது வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இருக்குங்க. மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான கொஞ்சம் இன்டர்வியூக்காக வெளியூர் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். உங்களது இளைய சகோதர சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதி 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 12 நீச்சமாக இருக்கும்போது அப்பா அம்மா வந்து உங்களை பின்னாடி பேசுவாங்க, கொஞ்சம் கேவலமாக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு புலம்புற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அது மட்டும் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் 5ஆம் அதிபதியான குரு. ஸோ 5ஆம் அதிபதியான குரு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. குழந்தைகளோட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஏன்னா வந்து அவங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழிலில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 6ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களும், இரட்டிப்பு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் கணவன் மனைவியோட வந்து சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள், ஒரு எமோஷன்ஸ்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். உள்ளுக்குள்ளேயே வந்து புலம்புறது, உள்ளுக்குள்ளேயே வந்து தலையில் அடிச்சுக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. மாமியார் வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டாங்கன்னா போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். 11ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4இல் இருக்கும்போது நல்ல ஒரு சிறப்பான ஒப்பந்தங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அளவுக்கு ரொம்ப சிறப்பு தான். பட் இதில் வந்து என்னென்னா சனி புதன்னும் போதே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஏமாத்துத்தனம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்குங்க. வீடு சொத்துக்கள் வாங்கும்போது எல்லாம் வந்து கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து நல்ல விஷயங்கள் தான். ஸோ இது இப்போது இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி அதிபதியாக இருந்தால் ஒரு 5லிருந்து அது சுக்கிர கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு சந்திர தசாபத்தினால நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. புதன் வியாழனில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தி இருந்தாலும் கொஞ்சம் அவமானங்கள், பின்னாடி வந்து ஏடாகூடமாக பேசுகிறது, அம்மா அப்பா வந்து நம்மளை வந்து பின்னாடி பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் மனக்காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து ராகு தசாபத்தினா ராகு வந்து உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கவனம் தேவை. ஸோ கணவன் மனைவியினுள்ள நிறைய பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளேயே வந்து புழுங்கிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்துலையும் பார்த்திங்கன்னா வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே புலம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபதினா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கார். ஸோ 5ஆம் அதிபதி வந்து 10ல் இருந்த சந்திரனுடைய சாரத்தில் வந்து நல்ல லாபங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். திங்கள் செவ்வாயில் வந்து திடீர் லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. பட் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வக்கரமாக இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த லாபங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்திருக்கும். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியுடைய சார பரிவர்த்தனை இருக்கும்போது பின்னாடி நிறைய பேர் பேசுகிறது, கணவன் மனைவியுள்ள உள்ளுக்குள்ளேயே வந்து புழுங்கிக்கிறமான விஷயங்களும் அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்கார். ஸோ 4ல் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் எங்கேயும் ஏமாறாமல் இருக்கணும். ஏன்னா வந்து இந்த சனி புதன் காம்பினேஷன் போது கொஞ்சம் ஏமாற்றம் இருக்கும். உள்ளுக்குள்ளே எவனாச்சும் கோல்மால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் காலகட்டம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து கேது தசாபதி கேது 2ல் இருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது அது ஆன்மீகமாக ஏதாச்சும் ஆன்மீக சொற்பொழிவு போனால் ஆன்மீகமாக பேசுகிறது, பக்தி பலமாக மாறுறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. ஸோ மற்றபடி அதெல்லாம் சிறப்பு தான். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி இருந்திருக்காங்க. சுக்கிரன் 6ல் இருக்காருங்க. ஸோ 3ஆம் அதிபதி 6ல் இருக்கிறது. அது வந்து தொழில் ரீதியான விஷயம், புதிய ஒப்பந்தங்கள், புதிய கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் வந்து வேலை மாற்றம், இந்த கம்பெனிலேருந்து வேறு வேறு கம்பெனி போனால் ஏதாவது காசு கிடைக்குமாங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Of the week. So tip of the வீக்கில் வந்து கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லையானா அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் கண் திருஷ்டி எப்படி இருக்குன்றது. உதாரணமாக சொல்ல போனோம்னா சுகி சிவம் அவர்கள் வந்து ஒரு இதில் ஒரு காணொலியில் பார்த்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார், நான் நல்ல வீடு கட்டினேங்க, கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க. வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு, அப்பா எவ்வளோ பெரிய வீடு, நேயா பேசுகிறதுல வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறியாங்கன்னு கேட்டார். அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரே பிரச்சனையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்குங்க. ஸோ ஏன்னா சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலைங்கிற ஏக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்றாடேங்கிற மாதிரி ஏக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான். இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது புண்ணியம் கிடையாது.
அது வந்து ஒரு ஜெலஸை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி கண் திருஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணலாங்கிறத தான் இதில் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு. சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா, நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி, சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க. குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி, அந்த கண் திருஷ்டிலாம் இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்தீங்கன்னு வைங்களேன், என்ன தான் குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக படுத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போயிட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போயிட்டு வந்துட்டாருன்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம். அப்போ கேட்பாங்களாம், ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா, ஐயோ அது போடலைன்னா தூங்க முடியாதுங்க, அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப வலியை கொடுக்கும், ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கல் உப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் வீடு, சில பேர் வந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தா ஐயோ எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நாலா பக்கம் வந்து கல் உப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பர் எடுத்துங்க. ஸோ அந்த கல் உப்பு வந்து வச்சுட்டு ஒரு 2-3 நாள் கழித்து அந்த உப்பை எடுத்து, ஏன்னா அது நெகட்டிவிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த உப்பை கொண்டு போய்ட்டு ஓடுற தண்ணியில் விட்ருங்க. ஸோ அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இப்போ பூசணிக்காய். பூசணிக்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிக்காய். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்காய் உடைக்கிறாங்கன்னா, ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க. எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெல்லாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம். ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடைச்சாலே கூட போதும். எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாகுடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. ஸோ அதுவும் பண்ணலாம். ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குங்க, நிம்மதியாகவே இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி புகை போடுங்க. அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம், வெண்கடுகு இது குங்குளியமும் வெண்கடுகும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த பேய் ஓட்டுறவங்க நிறைய அந்த ஒரு மாதிரி பில்லி சுண்ணி இருக்க பயம் இருக்கவங்கலாம் வந்து இதை தான் போட சொல்லுவாங்க. நீங்கள் இது போடுங்க, வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம், நல்லா மாற்றம், இதெல்லாம் பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம், சார் திருஷ்டிலாம் இருக்கா சார், என்ன சார் சும்மா கதை வரீங்கன்னா, பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திருஷ்டிலாம் இருக்குது. அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் அடிப்பட்டாக்கிட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைகள் கூட பார்த்திங்கன்னா சாமிங்காக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து கொஞ்சம் பொத்துன்னு பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதனால் சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் வச்சு குழந்தைகளை சுற்றி போடுறது, இந்த மாதிரி கல் உப்பு வச்சு குளிக்கிறது, இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக கிளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.